பாலஸ்தீனிய போராளிகள் அவர்களே தயாரித்த IEDகளை கொண்டு வீட்டுக்குள்ள களவெடுத்து கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களை குறிவச்சு இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க. இதை பாகிஸ்தான் தான் துருக்கி கிட்ட கேட்டிருக்காங்க, எங்கட நாட்டுல உங்களோட ட்ரோன் உற்பத்தி ஃபேக்டரிகளை கொண்டு வாங்க, இதனூடாக ரெண்டு நாடுகளும் ட்ரோன் உற்பத்தியில மேம்பட்ட தரத்தை பெற்றுக்கொள்ளலாம். சயட் 4 அப்படிங்கிற மின்னணு வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் உருவாக்கியிருக்காங்க. லெபனானினுடைய சபாநாயகராக இருக்கிற நபி ஃபெர்ரி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, உலகத்தில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் அதிகமான வளங்கள், பெருமதிமிக்க வளங்கள் காணப்படுகிறதோ அந்தந்த நாடுகள் எல்லாத்தையுமே அமெரிக்கா தங்களினுடைய கைக்குள்ள போட்டு வைத்திருந்தால்தான் அமெரிக்கா இந்த உலகத்தினுடைய வல்லரசாக தொடர்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அமெரிக்கா நிரூபிச்சு கொண்டு வராங்க. இதுதான் அமெரிக்காவினுடைய அரசியல் ராஜதந்திரங்களினுடைய சிம்பிள் மெத்ஸாக இருந்து கொண்டிருக்கு. நான் காட்டியிருக்கிற இந்த பிரதேசம் தான் வந்து கொம்போடியா மற்றும் தாய்லாந்து தங்களினுடைய எல்லைகளை பகிர்ற பிரதேசங்களாக இருக்கு. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். உலகளாவிய ரீதியில நடக்கிற யுத்தங்களா இருக்கலாம், அரசியல் மாற்றங்களாக இருக்கலாம், எல்லாமே டெய்லி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள சிம்பிளா நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கொம்போடியா தாய்லாந்துல இப்ப பிரச்சனை போய் கொண்டிருக்கு. கொம்போடியா மற்றும் தாய்லாந்து ரெண்டுமே வந்து எல்லையை பகிர்ந்து கொள்ற நாடுகளாக இருக்கு. ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மெப்பில் குறிப்பிடப்பட்டு இருக்கிற நான் காட்டியிருக்கிற இந்த பிரதேசம் தான் வந்து கொம்போடியா மற்றும் தாய்லாந்து தங்களினுடைய எல்லைகளை பகிர்ற பிரதேசங்களாக இருக்கு. இந்த பிரதேசத்துல தான் கடந்த 4 நாட்களாக தொடர்ச்சியாக பிரச்சனை போய் கொண்டு வருது. அந்த அடிப்படையில் தாய்லாந்தில் இருந்து ரொக்கெட்டுகள் கொம்போடியா சைட்டுக்கு ஏவுறதும், அதே போன்று கொம்போடியாவில் இருந்து ரொக்கெட்டுகள் தாய்லாந்து சைட்டுக்கு ஏவுறதுமாக கடும் பிரச்சனை இந்த பிரதேசங்களில் போய் கொண்டிருக்கு. இந்த அடிப்படையில் கொம்போடியாவில் இதுவரைக்கும் இந்த 4 நாட்கள்லையுமே வந்து பொதுமக்கள் 10 பேர் இறந்திருக்காங்க. அதே போன்று இந்த யுத்தத்தினாலே தாய்லாந்துல 3 பேர் இறந்திருக்காங்க. ரெண்டு நாடுகளினுடைய தலைவர்களும் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சொல்லி கொண்டு வராங்க. இந்த பிரச்சனையின் காரணமாக கிட்டத்தட்ட ரெண்டு நாடுகளினுடைய போர்டர்கள்ல இருக்கிற அரை மில்லியனுக்கு அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. கொம்போடியா தாய்லாந்து பிரச்சனையை சிம்பிளா நம்ம பார்த்திருக்கோம். நாளைக்கு என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நாளை வீடியோல பார்ப்போம். இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது சமீபத்திய காலங்களாக பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டு வந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கிற இன்னும் ஒரு பிரச்சனை தான் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா மற்றும் வெனிசுவலா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை இன்றும் அது அதிகரித்த நிலைமையிலான இருந்து கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் வந்து United States of America Venezuela நாட்டினுடைய எண்ணெய் கப்பல் ஒன்று அமெரிக்கா கைப்பற்றி இருக்காங்க. கைப்பற்றினது மட்டுமில்லாம இந்த கப்பலுக்குள்ளே இருக்கிற எண்ணெய் மொத்தத்தையும் அமெரிக்கா எடுத்துக்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் இந்த கப்பல் சம்பந்தமா முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலாவில இருந்து வெளியேற்றப்பட்ட கொண்டு வரப்பட்ட இந்த கப்பலும் இந்த கப்பல்ல இருக்கிற எண்ணெயும் இனி அமெரிக்காவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து சர்வதேச ஊடகங்கள் சில கருத்துக்களை முன்வைக்காங்க. என்ன கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, லத்தீன் அமெரிக்கா நாடுகள்லேயே அதிகமான எண்ணெய் ஏற்றுமதி செய்யற, கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யற மிக முக்கியமான நாடாக வெனிசுவேலா இருந்து கொண்டிருக்கு. இதுவும் அமெரிக்கா வெனிசுவேலாவை கைப்பற்றுவதற்குரிய முக்கியமான காரணம் என்று பல ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. உலகத்தில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் அதிகமான வளங்கள், பெருமதிமிக்க வளங்கள் காணப்படுகிறதோ அந்தந்த நாடுகள் எல்லாத்தையுமே அமெரிக்கா தங்களினுடைய கைக்குள்ள போட்டு வைத்திருந்தால்தான் அமெரிக்கா இந்த உலகத்தினுடைய வல்லரசாக தொடர்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அமெரிக்கா நிரூபிச்சு கொண்டு வராங்க. இதுதான் அமெரிக்காவினுடைய அரசியல் ராஜதந்திரங்களினுடைய சிம்பிள் மெத்ஸாக இருந்து கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில் வெனிசுவேலாவையும் அமெரிக்கா கைப்பற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிற காரணங்கள் ஒன்றாகவும் வெனிசுவேலாவில் இருக்கிற எண்ணெய் வளங்களும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மதுரோ, வெனிசுவேலா நாட்டினுடைய தலைவர், அமெரிக்கா நம்மளோட போர் செய்ய வருகுதே அப்படி என்று சொல்லி பயப்படாம நிறைய விடயங்கள் அழகா சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னொரு வியட்நாமோ, இன்னொரு சோமாலியாவோ, இன்னொரு ஈராக்கோ, இன்னொரு ஆப்கானிஸ்தானோ, இன்னொரு லிபியாவோ இந்த உலகத்திலே ஏற்படாது. ஏற்படுற அளவுக்கு எங்களினுடைய தாயகமான வெனிசுவேலா ஒரு பொழுதும் இருக்காது. அமெரிக்காவுக்கு பதிலடி வழங்குவதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாம உலகத்தில் அமெரிக்கா இந்த நாடுகள் எல்லாத்திலையுமே முடிவில்லாத போர்களை அமெரிக்கா தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா எந்த பேரரசாலும் ஒரு பொழுதும் காலனித்துவப்படுத்தலுக்கு உட்படாது. இறுதி வரை வெனிசுவேலா தன்னுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக போராடும் அப்படிங்கிறத உறுதியாக மதுரோ சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய ஊடகங்கள், முக்கியமான ஊடகவியலாளர்கள் இந்த கருத்துக்களை சொல்லி இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றார். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு புறமாக பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப துருக்கி ஆசியா நாடுகள்ல தங்களுடைய கவனத்தை செலுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில பாகிஸ்தான்ல ட்ரோன் உற்பத்தி ஃபேக்டரிகள், தொழிற்சாலைகளை உருவாக்குறதுக்கு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை இப்ப ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இதை பாகிஸ்தான் தான் துருக்கி கிட்ட கேட்டிருக்காங்க, எங்கட நாட்டுல உங்களோட ட்ரோன் உற்பத்தி ஃபேக்டரிகளை கொண்டு வாங்க, இதனூடாக ரெண்டு நாடுகளும் ட்ரோன் உற்பத்தியில மேம்பட்ட தரத்தை பெற்றுக்கொள்ளலாம். எங்ககிட்ட இருக்கிற சயின்டிஸ்டையும் நாங்க உங்களுக்கு தரோம், உங்ககிட்ட இருக்கிற ட்ரோன் உற்பத்தியாளர்களை நீங்க எங்கள்கிட்ட தாங்க, ஒன்றாக சேர்ந்து நம்ம ட்ரோன் உற்பத்திகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ட்ரோன் உற்பத்திகளை மேற்கொள்றதுக்குரிய மிக முக்கியமான காரணம் ட்ரோன் தொழிற்சாலைகளை வலுப்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும், இந்த ட்ரோன் உற்பத்தியை இந்தியாவினுடைய எல்லைகளிலேயே அமைக்கிறதுக்கு பாகிஸ்தான் பிளான் பண்ணி கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய தாக்குதலில் இருந்து வருங்காலங்களில் நம்ம தம்மை தாமே தற்பாதுகாத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம துருக்கியினுடைய ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பலமானது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் நம்ம சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேரத்தோட அசர்பைஜான்ல இருந்து ஈரானுக்கு வந்த ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவருடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியன் ஆகிய குழுவினர் தப்ரிஷ் பிரதேசங்களை ஈரான்ல வந்து அவர்களுடைய ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருந்துச்சு. பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட 12 மணித்தியாலங்களாக அவர்களுடைய உடல் கண்டுபிடிக்க இல்லாம போயிருந்துச்சு. 12 மணித்தியாலங்களுக்கு மேலாக அப்படிப்பட்ட குளிர் பிரதேசம், பெருத்த காடுகள் இருக்கிற பிரதேசம் இருந்த போதிலேயும் அவர்களுடைய ஹெலிகாப்டர் எந்த இடத்துல விபத்துக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லி கடைசியாக கண்டுபிடிச்சது துருக்கியினுடைய ட்ரோன் தான். துருக்கியினுடைய ட்ரோன் வந்து எவ்வளவுக்கு மேம்பட்டது அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணத்தை நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்திய ஊடகங்கள் இது சம்பந்தமா சொல்லிக் கொண்டிருக்காங்க. என்னடா, இந்தியாவினுடைய உளவு பிரிவுகள், இந்தியாவினுடைய NRI இருக்கலாம், அதே போன்று ரோவா இருக்கலாம், இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை திரட்டி கொண்டிருக்காங்களாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவுக்கு அச்சுறுத்தல்கள் வரக்கூடும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் விசாரிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் ஒரு பக்கமாக நமக்கு கிடைச்சு கொண்டிருந்தாலும், அடுத்தே பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் தொடர்ச்சியாக தன்னைத்தானே முன்னேற்ற வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில சாயட் 4 அப்படிங்கிற சாயட் 4 அப்படிங்கிற மின்னணு வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் உருவாக்கியிருக்காங்க. இது யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய பெண் விஞ்ஞானிகள் இந்த சயட் 4 அப்படிங்கிற மின்னணு வான் பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கியிருக்காங்களாம். ஏனைய அரபு நாடுகள் எடுத்து பார்த்தோம்னா நம்ம தொடர்ச்சியா சொல்றதன் வந்து அவங்களுக்கு சாப்பாடும் பொழுதுபோக்குக்கு ஃபன் பண்றது ஏதாவது ஒன்று இருந்தாலும் அவங்களுக்கு காணும், அவங்களுடைய நாளை ஒப்பேத்துருவாங்க. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும், அவர்களுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நாட்டை எப்படி பாதுகாக்கலாம், சொந்தமாக எவ்வாறு முயற்சி செய்யலாம், சொந்தமாக எவ்வாறு நம்மளுடைய நாட்டினுடைய டெக்னாலஜியை வலுப்படுத்தலாம், பாதுகாப்பை எப்படி உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறதுல அவங்க முக்கியமான பங்கை வகிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இது நமக்கு தெளிவா சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதனுடைய முக்கியமான வேலையாக என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, இப்ப எதிரி நாடுகளினுடைய பிளைட்கள், விமானங்கள், போர் விமானங்கள் நாட்டுக்குள்ள வரும் பொழுது அவங்க எந்த இடத்தை டார்கெட் பண்ணி குறி வச்சு அடிக்கிறதுக்கு வராங்களோ அந்த இடத்தை காட்டாம, அவர்களுடைய விமானங்களினுடைய ரேடார்ல இந்த இடத்தை காட்டாம அவர்களுடைய வழிகளை குலைக்கும், சீர்குலைக்கும். நாம் எதால வந்து இருக்கோம், எப்படி போறோம் அப்படின்னு சொல்லி விளங்காம கொஞ்சம் ரேடாரை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அளவுல இந்த மின்னணு வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்கும். இது வந்து மிசைல் அது இது ஒன்றும் இல்லை, அவர்களுடைய ரேடார் சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ற அமைப்புல இது இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஈரான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள இப்ப யமனுக்குள்ள ஹத்ரமவுட்ல கடந்த 2 தினங்களாக நாமளும் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் சம்பந்தமா வீடியோக்கள் பார்த்து கொண்டு வரோம். ஹத்ரமவுட் அப்படிங்கிற பெரிய ஒரு பிரதேசத்தில், இந்த பிரதேசத்துல வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து காசு கொடுத்து வேலை செய்ய வைக்கிற டீமுகளாக இருக்கிற STC அப்படிங்கிற படைக்கும், அதே போன்று யமனுக்குள்ளேயே இருக்கிற ஏடன் போன்ற பிரதேசங்கள் ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிற சவுதி ஆதரவு பெற்ற யமனினுடைய பழங்குடியினருக்கும் இடையில பிரச்சனைகள் போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில இது சம்பந்தமா இதுக்கும் ஹவுத்திகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. அவங்க இருக்கிறது வேற பிரதேசம், இந்த சண்டை நடைபெறது வேற பிரதேசம். இது சம்பந்தமா, இந்த பிரச்சனை சம்பந்தமா ஹவுத்திகளினுடைய அன்சார் அல்லாக்களினுடைய மூத்த முக்கிய தளபதி ஒருவர் ஹவுத்திகள் சார்பாக, அன்சார் அல்லாக்கள் சார்பாக முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஹத்ரமவுட் அப்படிங்கிற பிரதேசம் 2015ஆம் ஆண்டு வெளிநாட்டு ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகளுக்கு சொந்தமானதாக மாற்றப்பட்டிருந்துச்சு. அவங்க இதை கைப்பற்றி வச்சிருந்தாங்க. இந்த பிரதேசத்தில் இப்ப நடைபெற சண்டையானது யுனைடெட் அரப் எமிரேட்ஸா எங்களுடைய வளங்களை சுரண்டுறது அல்லது சவுதி அரேபியாவா எங்களினுடைய வளங்களை சுரண்டுறது அப்படிங்கிற சம்பந்தமா இந்த ரெண்டு நாடுகளும் தங்களுக்குள்ள யுத்தம் செஞ்சு கொண்டிருக்காங்க. எங்கட நாட்டுக்குள்ள அவர்களுடைய சொந்த நலன்களுக்காக எங்களை அவங்க பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இது ஒரு பொழுதும் அன்சார் அல்லாக்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்க மாட்டாங்க. வரும் காலங்களில் இதற்குரிய தக்க பதிலடிகளை சவுதியினுடைய படைகளுக்கும் அதே போன்று யுனைடெட் அரபு எமிரேட்ஸினுடைய படைகளுக்கும் எங்களுடைய பிரதேசங்களில் நாங்கள் அவங்களுக்கு வழங்குவோம். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு படைகளினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற ஏடன், அல் மஹ்ரா, சொகாட்ரா அப்படிங்கிற பிரதேசங்களையும் வரும் காலங்களில் மீண்டும் யமனியர்களுக்கு சொந்தமானதாக நாங்கள் மாற்றுவோம். யமனியர்கள் தான் வச்சிருக்காங்க, யமனியர்கள் தான் அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இருந்த பொழுதிலே அந்த இடத்தை அவங்களுக்கு பின்னாடி பெக் பண்ணி காசு கொடுத்து கொண்டு இருக்கிற நாடுகளாக சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் யமனுக்குள்ள இருக்காங்க. எப்படி சிரியாவை USA காசு கொடுத்து ஒரு டீமை வச்சிருக்காங்களோ, அதே போன்று துருக்கி காசு கொடுத்து ஒரு டீமை வச்சிருக்காங்களோ, இஸ்ரேல் எப்படி காசு கொடுத்து அவங்களுக்கு சார்பாக ஒரு டீமை வச்சிருக்காங்களோ, ரஷ்யா வச்சிருந்தாங்க, ஈரான் வச்சிருந்தாங்க, கவர்மெண்டே வச்சிருந்தாங்க. அப்படி யமனையும் துண்டாடுவதற்குரிய வேலைகளை, அரபு நாடுகளை துண்டாடுவதற்குரிய வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கிறது தான் இதுல கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. ஓகே, இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னால், லெபனானினுடைய சபாநாயகராக இருக்கிற நபி ஃபெர்ரி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, யுத்த நிறுத்தத்தின் பின்னர் விதிமுறைகளை தெற்கு லெபனான் பிரதேசத்தில் லிட்டானி நதிக்கரைக்கு அருகில 90% வேலைகளை லெபனானினுடைய ராணுவம் செஞ்சு முடிச்சிருக்கு, லெபனானினுடைய அரசாங்கம் செஞ்சு முடிச்சிருக்கு. ஆனா இதுவரைக்கும் இஸ்ரேல் ஏதாவது ஒரு சட்ட விதிமுறையை பின்பற்றி இருக்கா? ஏதாவது ஒரு சட்ட விதிமுறைகளின் அடிப்படையில் நடந்திருக்கா? எல்லாவற்றையும் இஸ்ரேல் மீறிக்கொண்டிருக்காங்க, தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீறிக்கொண்டிருக்காங்க. நேற்றும் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இஸ்ரேல் பலத்த தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் இவர் இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கார். ஆக இவ்வாறு இஸ்ரேல் தொடர்ச்சியாக யுத்த நிறுத்த மீறல்களை லெபனானுக்குள்ள செஞ்சு கொண்டு வரக்குள்ள இதை கேள்வி கேட்கிறதுக்கு எந்த ஒரு நாடுமே இல்லை. ஏன்னா ஹிஸ்புல்லாக்கள் இப்ப வந்து அரசியல் ரீதியாக பல காய் நகர்த்தல்களை நாங்க செய்வோம், அந்த வேலைகளை இப்ப நாங்க செஞ்சு கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து காசா லெஜெண்டரி பீஸ் பிளான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன் வச்சிருக்கார். இந்த திட்டத்தில் யார் யார் உள்வாங்கப்படுவாங்க, அதாவது இந்த நிர்வாக குழுவில், இந்த பேர் கொண்ட நிர்வாக குழுவில் யார் யார் உள்வாங்கப்படுவாங்க, எப்படி இந்த நிர்வாக குழு செயலாற்ற போகுது அப்படிங்கிறத இந்த வருடம் முடிய அடுத்த வருடம், அதாவது அடுத்த மாதம் ஜனவரியில 2026 ஜனவரி மாதம் யார் யார் இருக்க போறாங்க, இந்த குழு எப்படி வரும் நாட்களை செயலாற்ற போகுது அப்படிங்கிற பெயர் பட்டியலையும் இந்த குழுவினுடைய அஜெண்டாக்களையும் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இப்ப காசாவினுடைய நிலவரம் கனமழை காசாவுக்குள்ள பேஞ்சு கொண்டு வருது. திடீர் வெள்ளங்கள் காசாவுல ஏற்பட்டு இருக்கு. காசாவுல இப்ப வந்து டென்ட் இல்ல, பிளங்கெட் இல்ல. நேற்று வந்து கான் யூனிஸ் பிரதேசத்துல ஒரு 8 மாத குழந்தை ஒன்று வந்து கடும் குளிரினால இறந்து போயிருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு கூட போத்துறதுக்கு பிளங்கெட் இல்லாத நிலைமை காசாவினுடைய கான் யூனிஸ் பிரதேசங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சர்வதேச செஞ்சிலுவை சங்கங்களாக இருக்கலாம், பொதுமக்கள் முன்னேற்ற அமைப்புகளாக இருக்கலாம், இந்த அமைப்புகள் எல்லாமே சொல்லிக் கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, காசா அப்படிங்கிற வந்து இப்ப இருக்கிற நிலைமைக்கு மனிதர்கள் வாழ தகுதியே இல்லாத ஒரு நிலமாக காசா இருக்கு. இஸ்ரேல் வந்து இந்த யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது காசாவினுடைய மின்சாரத்தை மொத்தமாக கட் பண்ணிட்டாங்க, இதுவரைக்கும் இல்லை. தண்ணியை மொத்தமாக கட் பண்ணிட்டாங்க, இதுவரைக்குமே இல்லை. இந்த பிளாங்கெட் அதிதிகள் ரஃபா வழியாக போறது போகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவுமே இல்லை. உணவுப் பொருட்கள் காசாவுக்குள்ள தொடர்ச்சியா போகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் இல்லை. அதாவது யுத்த நிறுத்தத்தின் பின்னர் அதுவும் முழுமையாக இன்னும் போகல. ஆக இஸ்ரேல் முழுமையாக காசாவை சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க. 3 லட்சத்துக்கும் அதிகமான பிளாங்கெட்டுகள் அதோடு சேர்ந்து டென்ட்டுகள் வேணும் ஒரு குடும்பத்துக்கு ஒன்றாவது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு. இதே இஸ்ரேல் இன்னும் அனுமதிக்கல, அனுமதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் குறையத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்துல, தூபாஸ் பிரதேசங்கள்ல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பொதுமக்களுடைய வீடுகளுக்குள்ள உள்நுழைஞ்சி திருட்டு வேலைகளை செஞ்சிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் பாலஸ்தீனிய போராளிகள் அவர்களே தயாரித்த IEDகளை கொண்டு வீட்டுக்குள்ள களவெடுத்து கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களை குறிவைச்சு இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க. இஸ்ரேலும் தொடர்ச்சியாக காசா மேல யுத்த நிறுத்த டைம்லையும் தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் ரஃபாவுல வந்து இஸ்ரேல் ரஃபாவுல ஒரு வீடொண்ட குறி வச்சு வான்வழி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. வடக்கு காசா பிரதேசங்களை வந்து பீரங்கி தாக்குதலை இன்னைக்கு இஸ்ரேல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசா நகரத்திலே தாழ்வாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுடைய விமானங்கள் பறந்து கொண்டிருக்கு. ஆக இது போன்ற தகவல்கள் நாளைக்கு நாளையான வீடியோல உங்களுக்கு என்னென்ன விடயங்களை நம்ம இதுக்கு மேலதிகமாக சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சு கொண்ட தகவல்களை காசா சம்பந்தமாக, மத்திய கிழக்கு சம்பந்தமாக, உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றம் சம்பந்தமாக நீங்க என்னென்ன விடயங்களை தெரிஞ்சு கொண்டிருக்கீங்களோ அதை கீழே கமெண்ட்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நாளைய வீடியோல சர்ச் பண்றது எனக்கும் ஈஸியா இருக்கும். ஏன்னா நான் இன்னொரு நியூஸ் சேனல் எப்படின்னு தான் நான் பார்த்து அதை வந்து மாற்றி எடுக்க போறேன். அதுக்கு நீங்களே சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதை சர்ச் பண்ணி நான் எடுக்கிறது வந்து எனக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.